நம்ம சேனலில் Adobe Illustrator மூலமாக எப்படி லோகோ டைட்டில் டிசைன்ஸ்லாம் கிரியேட் பண்ணுறதுன்ற ஒரு சீரீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் முதல் வீடியோவாக Adobe Illustrator shape பில்டரை பிரைமரி டூலாக பயன்படுத்தி illustrator suggest பண்ணக்கூடிய கலர் பேலட்ஸ் மூலமாக எப்படி லோகோ டைட்டில் டிசைன் கிரியேட் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. இது varaikalai. வாங்க வீடியோவில் போகலாம். வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. இந்த வீடியோவில் Adobe Illustratorல லோகோ ஆர் title design எப்படி பண்ணுறதுன்னு ஒரு சாம்பிள் பார்க்க போகிறோம். விண்டோவில் ஃபஸ்ட்டு நம்ம லேயர் பேனல் எடுத்துக்கலாம். ஸோ பேக்ரவுண்ட் ஒரு டார்க் கலர் கொடுக்க போகிறேன். ஸோ ரெக்டாங்கிள் எடுத்துகிட்டு வரைகிறேன். இப்போ இந்த லேயரை லாக் பண்ணிடுறேன். லாக் பண்ணிவிட்டு நியூ லேயர். ஸோ நம்ம சாம்பிள் டைட்டில் வந்து ஃப்ரூட் ஷாப் அப்படின்னு வச்சுக்கலாம். So type tool, fruit, alt press பண்ணி ட்ராக் பண்ணுறேன், டூப்ளிகேட் ஆகுது. Double click, control A select ஆகும். அப்படியே டைப் பண்ணால் நமக்கு டைம் சேவ் ஆகும். Fruit shop. So ரெண்டு டிஃப்ரெண்ட் வேர்டு இருக்குது, ரெண்டுத்துக்கும் வேறு வேறு ஃபாண்ட் கொடுக்க போகிறேன். ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் டிசைன் காம்பினேஷன், ஒரு ஃபாண்ட் கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இன்னொரு ஃபாண்ட் ரொம்ப ப்ரொஃபஷனலாகவும் வச்சோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஷாப்புன்ற ஃபாண்ட்டுக்கு ஒரு ஃபேன்சியான ஃபாண்ட் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம். Control T, character panel, lobster 2 அப்படின்ற ஃபாண்ட், போல்ட் அண்ட் இட்டாலிக், இது ஓகே எனக்கு. அடுத்தது ஃப்ரூட் கொஞ்சம் ப்ரொஃபஷனலான ஃபாண்ட் வைக்கலாம். இந்த ஃபாண்ட் ஓகே. இது கேப்ஸில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ எஸ்கேப் அழுத்தி இந்த ஃப்ரேமை செலக்ட் பண்ணுறேன். இங்கே கேரக்டர் பேனல்லே நமக்கு கேப்ஸ் சிம்பிள் இருக்குது, இதை ஆன் பண்ணுறேன். இப்போ ஷாப்புன்ற ஃபாண்ட்டை கொஞ்சம் நம்ம இன்ட்ராக்டிவாக ஒன்றுத்துக்கு ஒன்று மர்ஜ் ஆன மாதிரி மேபி ஒரு ஷேப் பில்டர் வச்சு பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணுறேன். ஸோ முதல்ல இதை நான் தனித்தனியாக ஆக்கிக்க போகிறேன். ஆல் ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் பண்ணுறேன். H, again alt and drag, duplicate, double click, O, alt and drag, duplicate, P. Okay, இப்போ இது நமக்கு வேண்டாம். ஸோ இதை ப்ராப்பராக அலைன் பண்ணலாம். விண்டோ மெனு, அலைன், ஸோ அலைன் பண்ணிட்டேன். இதை கொஞ்சம் கிட்ட கொண்டு வரலாம். அலைன் டு கீ ஆப்ஜெக்ட், ஒரு -100 கொடுப்போம். கொடுத்துட்டு டிஸ்ட்ரிபியூட் ஸ்பேஸிங்கில் நம்ம ஹரிசான்டல் டிஸ்ட்ரிபியூட் ஸ்பேஸ் கொடுக்குறோம். ரொம்ப கிட்ட வந்துருச்சு, -50. ஓகே, ஓவர்லேப் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கலர் பண்ணுவோம். ஸோ ஃப்ரூட் ஷாப்புன்றதை ஃப்ரூட் தீம் கலர் கொடுக்கலாம். விண்டோ, ஸ்வாட்சஸ், இதில் இந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுறேன். ஓப்பன் ஸ்வாட்ச் லைப்ரரி. இதில் ஃபுட்ஸில் இங்கே ஃப்ரூட் அப்படின்ற கலர் தீம்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது நம்ம பேலட் எடுத்துக்கலாம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டர் பக்கத்தில் நம்ம போய் மவுஸை வச்சோன்னா ஒரு ஒரு தீம், ஒரு ஒரு ஃப்ரூட் தீம் கலர் இருக்குது. Fruit, cocktail, orange, lemon, lime இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து இப்போனா லெமன் லைம் அந்த தீம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு எஸ்ஸுக்கு ஒரு கலர், ஹெச்க்கு ஒரு கலர், ஹெச்க்கு ஒரு கலர். ஓகே, இப்போ எந்த மாதிரி ஓவர்லேப் ஆகியிருக்குன்னு நமக்கு ஒரு ஐடியா வருது. இதை இதுக்கு பின்னாடி கொண்டு போயிடலாம். Arrange, send to back, again align check பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த இன்ட்ராக்ட் ஆகிற ஓவர்லாப் ஆகிற செக்மெண்ட்ஸ் மட்டும் தனி கலர் கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஷேப் பில்டர் டூல் யூஸ் பண்ணோம். ஷேப் பில்டர் பேர்லேயே இருக்குது, ஷேப்ஸில் தான் அப்ளை ஆகும். நம்மகிட்ட ஆனால் டெக்ஸ்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம டெக்ஸ்ட்டை ஷேப்பாக ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணோம். இது வந்து இர்ரிவர்சிபிள், அதாவது நம்ம இப்போ ஷேப் ஆக்கிட்டோம்னா திரும்ப அது டெக்ஸ்ட் ஆக்க முடியாது. ஒருவேளை நம்ம ஃபாண்ட் ஏதாவது மாற்றணும், ஏதாவது பண்ணணும்னா நமக்கு ஒரு பேக்கப் இருக்கிறது நல்லது. அதனால் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் அரைவ் ஆகும்போது நம்ம அதை ஒரு ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் எடுத்து நம்ம சைடில் வச்சுக்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பான விஷயம். ஏன்னா நம்ம திரும்ப அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் இந்த டெக்ஸ்ட்டை ஷேப் ஆக்க போகிறேன். எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு டைப் மெனுவில் க்ரியேட் அவுட்லைன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தனித்தனி ஷேப் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஷேப் பில்டர் டூல் எடுக்கிறோம். ஷேப் பில்டர் டூல் எடுத்துகிட்டு இன்ட்ராக்ட் ஆகிற இடத்துல மட்டும் ஜஸ்ட் ஒரு சிம்பிளான கிளிக் நான் பண்ணுறேன். இதன் மூலமாக அதெல்லாம் தனித்தனி ஷேப் ஆயிடுச்சு. இப்போ நான் டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்துகிட்டு அந்த தனி செக்மெண்ட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நான் வேறு கலர் கொடுத்தேன்னா அந்த இடத்துல வேறு கலர் அப்ளை ஆகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நான் இந்த லெமன் லைம் அப்படின்ற பேலட் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதில் இருக்கிற 3 கலர்ஸ் மட்டுமே நம்ம இதுக்கு அப்ளை பண்ணுறோம். ஸோ இன்ட்ராக்ட் ஆகிற இடத்துலலாம் நான் அந்த கலர்ஸ் கொடுத்துருக்கேன். அடுத்து ஃப்ரூட், இன்னும் கொஞ்சம் இதை போல்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த ஃப்ரூட்டை நம்ம இந்த இடத்துல வச்சா எனக்கு ஓகேன்னு தோணுது. ஸோ நார்மலாக வைக்காமல் இதுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு எலமெண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ கலர் ரொம்ப ஃபில் பண்ணாமல் வெறும் அவுட்லைன் மட்டும் ட்ரை பண்ணலாம். ஸோ அவுட்லைன் மட்டும் இதே பேலட்டில் நான் ஒரு ஸ்ட்ரோக் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்ட்ரோக் திக்னஸ் வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக இருக்கிறத எஃபெக்ட் பேனல் வார்ப்பில் மேபி ஆர்க் லோவர் அப்படின்ற ஆப்ஷனில் நம்ம கொஞ்சம் பண்ணி வைப்போம். ஓகே, இப்போ இதுக்குள்ளே நம்ம இந்த ஃப்ரூட்டை ப்ளேஸ் பண்ணலாம். இதை பின்னாடி கொண்டு போகணும். So right click, arrange, send to back. இப்போது இந்த ஃப்ரூட்டை நம்ம இதுக்குள்ளே வைக்கிறோம்.
ஓகே, இந்த ஃப்ரூட்டோட டெக்ஸ்ட்டையும் நம்ம இந்த கலர் பேலட்டில் இப்போ ஃபாலோ பண்ணலாம். ஸோ கீழே கொஞ்சம் வந்து பெண்ட் ஆனால் போதும், ஆர்க் ஆல் ஓவர். ஸோ திரும்ப கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம விண்டோவில் அப்பியரன்ஸ் பேனல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம என்னென்ன எஃபெக்ட் ஆட் பண்ணியிருக்கோமோ தெரியுது. வார்ப் ஆர்க் லோவர், இதை கிளிக் பண்ணுறேன். கொஞ்சம் நம்ம பெண்ட் கம்மி பண்ணுறோம். ஓகே, மேபி இந்த ஃப்ரூட்டுக்கு கூட நம்ம கொஞ்சம் ஆர்க் லோவர் கொடுத்து பார்க்கலாம். நல்லா இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம எப்போ வேணால் ரிவர்ஸ் பண்ணிக்க போகிறோம் ஆர்க் லோவர். ஓகே, எனக்கு அது அவ்வளோவா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ அண்டோ. இது ஒரு சிம்பிளான டைட்டில் லோகோ எஃபெக்ட். நம்ம இதிலே பல வேரியேஷன்ஸ், இன்னும் இன்னும் இம்ப்ரவைசேஷன்ஸ், இன்னொன்று ஆப்ஷன்ஸ் நம்ம கொண்டு போகலாம். உதாரணத்துக்கு இப்போ இந்த கலர் பேலட்டை நம்ம என்டையராக மாற்றி கூட ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். இப்போ எப்படி நம்ம லெமன் லைம் பேலட் நம்ம ஃபாலோ பண்ணோமோ, இதிலே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூபெர்ரி, ஆரஞ்சு இந்த மாதிரி பேலட்ஸ் இருக்குது. இதில் கூட நான் ஆப்ஷன்ஸ் இப்போ நான் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இந்த டிசைன் நம்ம இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணிகிட்டே போகலாம், இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் க்ரியேட் பண்ணலாம். நம்ம டெமோ பர்பஸ்க்காக இதோட நிறுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேட்க மறக்காதீங்க, நிச்சயமாக நான் பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோக்களுக்கு வரைகலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது தவிர one-to-one online private coaching நான் வழங்கிட்டு இருக்கேன். Adobe Illustrator, InDesign, Premiere Pro and Photoshop போன்ற அப்ளிகேஷன்ஸில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.